மகாராஷ்டிரத்துல தேர்தலில் முறைகேடு நடத்தி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் கொஞ்ச நாளா கதறி கதறி கூவி கொண்டிருக்கிறார். ஆனா அதுக்கு அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றம் அவர் தலையில ஓங்கி அறைஞ்சிருக்கு. ஆனா அதை அவர் மாத்திப்பாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. என்ன சொல்றாங்க நீதிமன்றம்னா, என்ன ஆக்சுவலா ராகுல் காந்தி சொல்றது என்னன்னா, ஒரு 76 லட்சம் ஓட்டர்ஸ் வந்து போகஸாக ஓட்டிங் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா, போலிங் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 6 மணிக்கு அந்த போலிங் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஓட்டுக்கள்லாம் போலாயிருக்கு. அந்த டைமிங் பார்க்கும்பொழுது அதுக்கப்புறம் திடீர்னு வந்து இவ்வளோ ரேசிங் ஆயிருக்கு போலிங்ல அப்படின்னு கொஞ்ச நாளா அவர் அதை வந்து சொல்லிட்டு இருக்கார். ஆனா நீதிமன்றத்துல இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது மாதிரியானதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடையாது, எந்த ஒரு தொகுதியிலையும் வந்து இந்த மாதிரியான ஒரு முறைகேடு நடந்திருக்கு, இப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கான எந்த இதுவும் இது வரைக்கும் கையில வரல. அப்படி இருக்கும்போது இதை மாதிரி சும்மா வெறும்னு வந்து சொல்றது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனும் மதியில் இதுக்காக இந்த வழக்கறிஞர்களும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு அமைப்பு மேல வந்து இப்படி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு குற்றம் சாட்டை மொத்த எலெக்ஷனையே வந்து அவமதிக்கிற மாதிரி இருக்கு அந்த ப்ராசஸையே. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த வழக்கு உடனடியாக தள்ளுபடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கோரிக்கை வச்சிருக்காங்க நீதிமன்றத்துல.
எனக்கு இந்த எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள இதுக்கு மேலே எனக்கு வந்து நான் உடன்படல. என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ராகுல் காந்தி அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்கணும்னு தான் கோரிக்கை வைக்கணும். இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு வச்சிருக்க கூடாது முதல்ல. ரெண்டாவது, கோர்ட்டு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு, இதை மாதிரி எதுவும் நடக்கலை அப்படிங்கக்கூடியது. ஜென்ரலாக எல்லாரும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ராகுல் காந்தி ஒரு ஜோக்கர் அப்படிங்கிற மாதிரி பலர் சொல்றாங்க. எனக்கு அதுல வந்து ஏற்பு கிடையாது. He is a venomous person. அதாவது ஒவ்வொரு நாடுகளில் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆட்களை வந்து உருவாக்கக்கூடியதுங்கக்கூடியது வழக்கம். இப்போ நீங்க பாருங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் மேலேயும் குற்றச்சாட்டுங்கக்கூடியதை ஒவ்வொரு அமைப்புகளை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணாங்க. கடைசியில் அது ஒட்டுமொத்த போராட்டம்னு வந்து முடிஞ்சது. கடைசியாக இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரோ கம்யூனிஸ்ட் ரெஜீம் அங்கே வந்தாச்சு. அடுத்தது நீங்கள் இதே மாதிரி தான் பங்களாதேஷில் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு பங்களாதேஷோட நிலைமை என்னங்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதனால நீங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு நாட்டை சின்ன பின்னமாக்க வேண்டும், பலவீனமாக்க வேண்டும்னா அந்த நாட்டு மக்களுக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு மேல ஒரு கோபத்தையும் அவநம்பிக்கையும் ஏற்படுத்த வேண்டும். இதை ஏற்படுத்தியாச்சு அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு இஷ்யூ வரும்போது இதை எல்லாத்தையும் அதோட ஆட் ஆன் பண்றது. ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். தமிழ்நாட்டுல காங்கிரஸ் திமுக ஆட்சியால் தடை செய்யப்பட்டது ஜல்லிக்கட்டு. இதை வச்சு ஒரு போராட்டம்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
இந்த போராட்டத்துக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனையை பண்ணி எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் ஏதோ இந்தியா என்ற ஒரு நாடு தமிழகம் என்ற ஒரு மாநிலத்தை வஞ்சிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. இன்னைக்கு இளைய சமுதாயத்தின் மனதில் அந்த விஷத்தையும் ஆழமாக விதைத்து விட்டிருக்கிறார்கள். இது என்னைக்கு எப்படி இது விஸ்வரூபம் எடுத்து எப்படி வெடிக்கும்னு நமக்கு தெரியாத ஒரு நிலை இன்று ஏற்பட்டிருக்கிறது. நீதிமன்ற நேர சட்ட பேரவையில சட்டம் நிறைவேற்றுறாங்க, ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வாபஸ் வாங்க மாட்டேங்கிறான். ஏன் வாபஸ் வாங்க மாட்டேங்கிறான்? எங்களுக்கு ஹரிப்பரந்தாமன்னு சொன்னா தான் நாங்க வாபஸ் வாங்குவோம். அப்ப எனக்கு ஏன் எனக்கு சட்டமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை? ஃபர்ஸ்ட்ல நீங்க நல்லா கவனிக்கணும். கோர்ட்ல வந்து போடுறாங்க, நீதிமன்ற தீர்ப்பு வரை காத்திருக்க முடியாது, நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இல்லை. இது எல்லாம் ஒரு நாட்டை உருக்குலைய வைப்பதற்காக செய்யக்கூடிய சதி. இந்த சதியைத்தான் தொடர்ந்து ராகுல் செய்து வருகிறார். நீங்க பாருங்க, ரஃபேலை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணாங்க.
ஆமா.
அதுக்கடுத்தது ஆர்மிக்குள்ள மேல ஒரு பழிய இது பண்ணாரு. அடுத்தது ரயில்வே ஊழியர்கள் மத்தியில வந்து பாகுபாடு இருக்கிறதுன்னு அந்த இன்ஸ்டிடியூஷனை ஒழிக்க பார்த்தார். அதுக்கப்புறம் நீதிமன்றங்களை அவமதிச்சு பேச தொடங்கினார். அதாவது தீர்ப்பை வந்து இது பண்ணி அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்துல கண்டெம்ட்டோ எதுவுமே எந்த நீதிபதிகளும் போட தானாக முன்வரவில்லை. ஏன்னா ராஜா வீட்டு கன்னிக்குட்டி இல்லை, நான் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மேல யாரும் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு இருந்தாங்களா என்னவோ நமக்கு தெரியல. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனையும் அதுக்கு மேல இருக்கக்கூடிய மக்கள் நம்பிக்கையும் நீங்க முறியடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த நாட்டிற்கு மீது சாதாரண மக்களுக்கு கோவம். அது என்ன ஆகும்னா தேசியங்கக்கூடிய சிந்தனையை வந்து அதை அழிப்பதற்கு அது உதவி செய்யும். இந்த வேலையத்தை இவங்க திட்டமிட்டு செய்து வர்றாங்க. மொழி பிரச்சனையை பத்தி பேசினா அப்படி சம்பந்தமே இல்லாம ஜாதி பிரச்சனையை கொண்டு வந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கும் சாமி கீமி நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்க, நீங்கள் ஏன் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லணும், சீதாராம்னு தானே சொல்லணும், ஏன்னா நீங்க பெண்களுக்கு எதிரானவர், அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஸோ இது நீங்க ஒவ்வொரு இதையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேசத்துக்குள்ள ஒவ்வொரு ஆர்கன்ஸ் ஆஃப் the கவர்மெண்ட்டை நீங்க வந்து மக்களுக்கு அதன் மீது நம்பிக்கையின்மை ஏற்படுத்தியாச்சுன்னா சட்டத்துக்கு யாரும் கட்டுப்படுவா? யாரும் கட்டுப்பட மாட்டாங்கல்ல. இந்த வேலையைத்தான் ராகுல் செய்து வருகிறார். அப்ப என்ன சொல்லுவான்? ராமன் ஆண்டான்னு நம்ம ஊர்ல ஒரு இது சொல்லுவான், ராமன் ஆண்டான்னா ராவணன் ஆண்டான்னு. இது ஒரு இதே முதல்ல அயோக்கியத்தனமானது. அதை ஏதோ ஒரு இடதுசாரி மாதிரி ஏதோ ஒரு பையன் தான் அதையும் கொண்டு வந்திருக்கணும். ஏன் ராவணனுக்கு ராமனுக்கு வித்தியாசம் இல்லை ஆட்சியில். எவன் ஆண்டா என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்?
அப்படின்னா என்னன்னா இந்த நாட்டில் இருக்க அவ்வளவு பேருமே அயோக்கியன் அப்படிதான். அந்த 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 கனோட்டேஷனை ஃபார்ம் பண்றதுக்கு காரணமே அதுதான். அப்ப இந்த நாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாருமே மோசமானவன் அப்படின்னு சொன்னா தானே வெளிநாட்டுக்காரன் உயர்ந்தவங்கிற எண்ணம் எனக்கு அடுத்தபடியாக வரும். அப்ப அதை ஏற்படுத்துவதற்கான வேலையைத்தான் ராகுல் செய்து வைத்தார். அதனால ராகுல் ஏதோ இன்னைக்கு வந்து காங்கிரஸ் தோத்துக்கிட்டு இருக்கு, இவருக்கு வந்து ஸ்ட்ராட்டஜி தெரியல, அதனால இவருக்கு அரசியல்ல ஒரு பெரிய ஆள் இல்லை, அரசியல்ல சாதுரியம் இல்லை, இதெல்லாம் இல்லை. அந்த ஆள் வந்து சோரஸுக்குள்ள ஆள். சோரஸ் வந்து இந்த ராகுல மாதிரி பல நாட்டுல பலரை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த நாட்டுல எல்லாம் படபட படபடான்னு அவருக்குள்ள வேலை நடந்து விட்டது. பாரத நாட்டில் ஹிந்து மதமும் தர்மமும் இருக்கும் வரை அந்த வேலை பெரிய அளவுல நடக்கல. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த தர்மத்தை ஏற்று வாழக்கூடிய நரேந்திர மோடி இருக்கிறதுனால இந்த வேலை இங்க நடக்கல. இல்லைன்னா இதையும் இந்த நாட்டுல அன்னைக்கே பண்ணி முடிச்சிருப்பாங்க. அதனால நான் வந்து இந்த வழக்கை வந்து ஏதோ ராகுல் இந்த மாதிரி பல வழக்குகள்ல அவருக்கு வந்து நீதிமன்றம் அவரை இது பண்ணிடுச்சு. அதனால அதெல்லாம் பத்தி அவரும் கவலைப்பட போறேன்னா அவரும் நீதிமன்றத்தையே மதிக்கிறது இல்லையே, அதனால அதை பத்தி அவரும் பெருசா ஒன்றும் கவலைப்படுவாருங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இல்லை. ஆனா நம்ம எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு? இது ஒரு மகாராஷ்டிரா எலெக்ஷன் மட்டும் இல்லை. தான் எலெக்ஷன்ல தோக்குறதுனால தம்பி ஒருத்தன் உண்டு, அவன் ஏதாவது நம்ம விளையாடின்னு இருக்கும்போது விளையாட்டுல தோக்குற மாதிரி இருந்ததுன்னா கேரம் போர்டில் டப்புன்னு இந்த இதை கரைச்சிருவான். அதே மாதிரி சீட்டு விளையாட்டுல தோக்குற மாதிரி இருந்தால் கட்டை கலைச்சிட்டு போயிடுவான். அதே மாதிரி முதல்ல பேட்டிங் பண்றேம்பான், நம்ம பவுலிங் எல்லாம் போட்டு முடிச்சு அவனை அவுட் ஆக்கின உடனே நம்ம பேட் எடுத்தவொடனே ஓடி போயிடுவான். என் தம்பி ஒருத்தன் இப்படி உண்டு. அந்த மாதிரி நம்ம வந்து ராகுலை நீங்க நினைக்கப்படாது. ஏதோ இந்த தோத்துட்டாங்கிறதுனால தோல்வியினால் பேசுகிறார் கிடையாது. He is working with an ulterior agenda. இந்த அஜெண்டாவோடு இது வேலை செய்யக்கூடியதுல இது அந்த பல இதை ஒழிக்கிறதுல இதுவும் ஒண்ணு. அதனால இந்த வழக்குல வந்த தீர்ப்புங்கக்கூடிய நியாயமானது. இந்த நாட்டை பற்றி கவலைப்படக்கூடியவர்கள் இவர் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்க பாருங்க, அதோட நோக்கத்தையும் பாருங்க. ஒவ்வொரு இடத்துலையும் என்ன சொல்றாரு, தேசியங்கக்கூடியது தேவையில்லைன்னே பேசுறாரு. ஸோ அவருக்குள்ள அஜெண்டா is clear. அதனால இந்த வழக்கில் அவர் தோல்வி அடைந்தாருங்கக்கூடியது என்ன அப்படின்னா, இதுக்கு மேல அவர் எலெக்ஷனை பத்தி பேசினால் அவரை ஜெயில போகணும். ஏன்னா he is working with a bigger agenda. அதுக்கு இதை ஒரு டூலாக பயன்படுத்துகிறார் என்பதுதான் உண்மை.